வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலரால் நோக்குண்டாம் மேனி கிடங்காது பூக்கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு. Astro Balamurugan YouTube channel நேயர்களுக்கு இனிய வணக்கங்கள். அதாவது இந்த வருடம் சனி பெயர்ச்சி முடிந்துவிட்டது என்று ஒரு சிலர் சொல்கின்றனர். ஆனால் இன்னும் சனி பெயர்ச்சி முடியவில்லை. அடுத்த மாதம் மார்ச் மாதம்தான், அடுத்த வருடம் மார்ச் மாதம்தான் நடக்கும் என்று ஒரு சில ஜோதிடர்கள் சொல்கின்றனர். இதில் திருக்கணிதம், வாக்கிய பஞ்சாங்கம் என்று ஒரு குழப்பமே நீடித்து கொண்டிருக்கிறது. திருநள்ளாறு சனீஸ்வரன் கோயிலில் அடுத்த வருடம் மார்ச் மாதம்தான் இந்த சனி பெயர்ச்சி விழாவானது கொண்டாடப்படுகிறது. அதெல்லாம் இருந்தாலும் அதாவது ஒவ்வொரு முறையும் கிரகங்கள் பெயர்ச்சியாகும் பொழுது சனி பெயர்ச்சிக்கு இந்தந்த ராசிகளுக்கு அர்த்த அஷ்டம சனி நடக்கிறது, இந்த ஒரு சில ராசிகளுக்கு சரியில்லை, ஒரு சில ராசிகளுக்கு சிறப்பாக இருக்கிறது என்றெல்லாம் சொல்கிறார்கள். அதே போல் வருடத்திற்கு ஒரு முறை குரு பெயர்ச்சி நடக்கிறது, ராகு கேது பெயர்ச்சி நடக்கிறது. இதையெல்லாம் வைத்து பார்க்கும் பொழுது ஒருவருக்கு அஷ்டம சனி காலங்களில் குரு பெயர்ச்சி நடந்து குரு பகவான் நல்ல நிலையில் இருந்தால் அவருக்கு எப்படிப்பட்ட பலன்கள் நடக்கும் என்று யாராவது யோசித்தது உண்டா? அதாவது கிரகங்களில் சனி பகவான் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு பெயர்ச்சியாக இரண்டரை வருடங்கள் ஆகிறது. ஆனால் குரு பகவான் ஒரு வருடத்திற்கு ஒரு முறை ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அதே இந்த இரண்டு கிரகங்களில் எந்த கிரகம் வலிமையானது? சனி பகவான் பாதகம் செய்யும் நிலையில் இருந்தாலும் குரு பகவான் நல்லது செய்தால் ஒருவருக்கு நல்லது நடக்குமா என்ற கேள்வியெல்லாம் நீண்டு கொண்டே இருக்கிறது. அதாவது கோச்சாரத்தில் இந்த பலன்களை கணிப்பது மிகவும் கடினம். இருந்தாலும் ஒருவருடைய ஜனகால ஜாதகத்தில் சனி பகவான் எந்த நிலையில் இருக்கிறார் என்று பார்க்க வேண்டும். அவர் பாவத்துவ அமைப்பில் ஆறு எட்டு பன்னெண்டாம் அதிபதியாக இருந்து கெடுதலை செய்யக்கூடிய நிலையில் இருக்கிறாரா, அல்லது நல்ல சுபத்துவம் அடைந்து ஒம்பது பத்து மற்றும் பதினொன்றாம் போன்ற பா போன்ற சுபத்துவமான இடங்களில் இருந்து நல்லதை வாரி வழங்கக்கூடிய நிலையில் இருக்கிறார் என்று ஆராய்ந்து பார்க்க வேண்டும். பிறகு குரு பகவான் எப்படி இருக்கிறார் என்று பார்க்க வேண்டும். இதையெல்லாம் பார்த்த பிறகு சனி அஷ்டம சனி நடந்தாலும் அல்லது ஏழரை சனி நடந்தாலும் உங்கள் ஜாதகத்தில் குரு பகவான் நல்ல நிலையில் இருந்தால் குரு பெயர்ச்சி நடந்து முடிந்த பிறகு குரு பகவான் ஒம்பது பத்து பதினோராம் இடங்களில் அமர்ந்து த நடக்கும் பொழுது உங்களுக்கு கண்டிப்பாக அந்த சனியினால் சனி பெயர்ச்சினால் கெடுதல்கள் அவ அந்த அளவுக்கு இருக்காது.
அதே போல தான் அஷ்டம சனி ஏழரை சனி நடந்தாலும் உங்களுக்கு சனி பகவான் நல்லதை செய்யக்கூடிய சுபத்துவ அமைப்பில் இருந்தால் கண்டிப்பாக ஏழரை சனி அஷ்டம சனி எல்லாம் பெரிதும் உங்களை பாட்டி வதக்காது, உங்களுக்கு நல்லதே நடக்கும். பொதுவாக யூடியூப் மற்றும் சமூக வலைதளங்களில் கன்னிராசி சரியில்லை, சிம்மராசிக்கு அஷ்டம சனி, மேசராசிக்கு ஏழரை சனி என்று பார்த்தாலே அதை பார்த்து மிகவும் பீதியடைந்து கவலைப்பட வேண்டாம். மிகவும் ஆராய்ந்து நம்முடைய ஜனகால ஜாதகத்தில் எப்படி கிரகங்கள் அமைந்துள்ளது, இப்பொழுது நமக்கு என்ன தசாபுத்தி நடக்கிறது என்றெல்லாம் பார்த்து தான் முடிவுக்கு வர வேண்டும். நன்றி, வணக்கம்.